Om Sritara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாஸ்து வகுப்பு பதினாறாவது பகுதி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு முதலாவதாக ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். வாஸ்து மிக மிக அழகு, மிக மிக அற்புதம், மிக மிக ஆனந்தம். அதை வந்து நம்ம நல்லா அழகாக புரிஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக ஆனந்தம். சரிங்களா? அதன் மூலமாக நாம் வந்து எப்பவுமே இந்த பூமியோட வந்து ஒரு கனெக்டிங்ல இருந்துகிட்டே இருப்போங்க. சரிங்களா? நம்ம சுற்றி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குதோ இது இது கூட இது எல்லாமே வந்து நமக்கு புரியும். சரிங்களா? இந்த பூமி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம், இது வந்து நமக்கு சில சில அறிகுறிகள் வந்து நம்ம காட்டிக்கிட்டே இருக்கும். இதெல்லாமே வந்து புரிஞ்சுக்குவோம். வாஸ்து வந்து நீங்கள் அழகாக புரிஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அழகாக புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இந்த வகுப்புல வந்து நம்ம என்ன பார்ப்போம்னா, இது வந்து பதினாறாவது பகுதி. இந்த வகுப்புல நம்ம என்ன பார்ப்போம்னா சமையல் அறை. சரிங்களா? ஏங்க, அதாவது ஒரு ஒரு வீடுன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? அது வாடகை வீடாக இருந்தாலும் சரிதான், இல்லை சொந்த வீடாக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரிதான், அது ஓலை குடிசையாக இருந்தால் கூட சரிதான். ஓகேங்களா? அப்போது அந்த இடத்துல எந்த இடத்துல சமையலறை வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். எந்தெந்த பகுதியில் நம்ம சமையலறை வைத்து கொண்டால் அதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிற விஷயம் இருக்குங்க. ஏங்க, கிச்சன் வந்து எங்கே வேணாலும் வச்சுக்கலாங்க, கிச்சன் சமைக்கிறது தானேங்க அப்படின்ட்டு வந்து தயவு செய்து நீங்கள் நினைக்காதீங்க. அந்த உணவு தான் நம்முடைய உயிரை வளர்த்து கொண்டிருப்பது. எது அப்படின்னா உணவு. சரிங்களா? அந்த உணவே மருந்துன்னு வேற சொல்லுவாங்க சில இடங்கள்ல. அது மாதிரி அந்த மருந்து போன்ற அந்த உணவை தயாரிக்கக்கூடிய பகுதி அது வந்து சரியான இடமா இருக்கணுங்க, வேற ஒன்றும் கிடையாது. எப்படி நம்முடைய நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உணவு வந்து எங்கே போகுது? நம்முடைய வயிற்றுக்கு, அதாவது ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா நம்முடைய குடலுக்கு போகுது, நம்முடைய வயிற்றுக்கு போகுதுன்னு சொல்லி சொல்கிறோம். சரிங்களா? அப்போது இந்த உணவு வந்து நம்முடைய வயிற்றுக்கு மட்டும்தான் போகும். வயிற்று அதாவது வயிற்றில் இருக்கிற குடல் பகுதிக்கு போகாமல் வேற பகுதிக்கு போனால் நம்முடைய நிலைமை என்னவாகும்? அப்போ வயிற்று பகுதிக்கு போனால் மட்டும்தான் அதன் மூலமாக நம்முடைய உடலுக்கு பலம் வந்து சேரும். சரிங்களா? அது மாதிரி ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே வந்து எந்த பகுதியில் நம்ம சமையல் செய்யறதுக்கு மிக மிக சிறப்பான ஒரு இடம் அப்படிங்கிறத வந்து இந்த வகுப்புல பார்த்துடலாங்க. அப்போ முதலாவதாக மிக அருமையான ஒரு பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதாங்க நம்மளுடைய வீடுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நம்முடைய வீடு வந்து இதுதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பகுதி, இது தெற்கு பகுதி, இது வந்து மேற்கு பகுதி, இது வடக்கு. இப்போ இதை முதல் தரமான, அதாவது ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சமையலறை, அந்த கிச்சன் எங்கே வரணும் அப்படின்னா தெற்கும் கிழக்கும் சேர்ந்த இந்த தென்கிழக்கு பகுதியில் மட்டும்தாங்க கிச்சன் வரணும்.
சரிங்களா? இந்த பகுதியில் கிச்சன் வந்துடும். சரிங்களா? அந்த மேடை வந்து எங்கே இருக்கும்? மேடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்து இந்த இடத்துல இருக்கும். இது மேலே பாத்திரங்கள் வந்து நம்ம வச்சுக்குவோம். நம்ம இந்த இடத்துல நிற்கிறப்போ நம்ம கிழக்கு முகமாக நின்று சமையல் செய்து கொண்டிருப்போம். அந்த கிழக்கு முகமாக இருக்க இருக்கக்கூடிய அந்த தென்கிழக்கு பகுதின்னு இருக்கு இல்லைங்களா, அது சுக்கிரனுடைய பகுதியாக வந்துவிடும். சரிங்களா? அப்போ சுக்கிரன் தான் யார் அப்படின்னா நம்ம நம்ம அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய இல்லத்து அரசி. ஓகேங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணைவியார் தான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லத்தரசி. அவங்க தான் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவங்க தான். குடும்பத்துல வந்து பெண்களை எந்த வீட்டில் பெண்களை வந்து ரொம்ப ஆனந்தமா வச்சிருக்காங்களோ அந்த வீட்டினுடைய வளர்ச்சி வேற மாதிரி இருக்குங்க. சரிங்களா? அதுக்காக வந்து பெண்கள் எல்லாருமே வந்து எல்லாருமே நான் நினைக்கிறதெல்லாம் எல்லாமே பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து தயவு செய்து வீட்டில் இருக்கவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க. என்ன பண்ணணுமோ என்ன வேணுமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும். ஓகேங்களா? நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு பொசிஷன் இருக்குது அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆசைப்பட்டா போதும். சரிங்களா? இப்போ இந்த கிச்சன் பார்ப்போம். கிச்சன் வந்து இந்த இடத்தில் இருப்பது தான், தென்கிழக்கில் இருப்பது தான். இதுதான் பார்த்தீங்கன்னா first number one number one வந்து கிச்சன் வந்து இதாங்க. இந்த இடத்தில் எதுக்காக வைக்கணும் அப்படின்னா, இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா அக்னி பாகம்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? தெற்கும் கிழக்கும் சேர்ந்து சேரக்கூடிய அந்த தென்கிழக்குன்னு சொல்லக்கூடியதுதான் பார்த்தீங்கன்னா அக்னி பாகம்னு சொல்லி சொல்லுவோம். அக்னி அக்னி வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். சரிங்களா? நீங்க வந்து நீங்க நீங்க அந்த பில்டிங்ல எந்த பக்கம் வாசல் இருந்தாலும் சரிதாங்க, ஒரு ஃபிளாட்டை எடுத்துக்கோங்களேன், மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வீடுகள் இருக்கும், பத்து ஃப்ளோர் இருக்கும். ஒரு ஃப்ளோர்ல பார்த்தீங்கன்னா நாலு வீடு ஆறு வீடு அஞ்சு வீடுன்னு வச்சிருப்பாங்க. அஞ்சு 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 வீடுகள் தனி தனி தனியாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு வீட்டிற்குமே பார்த்தீங்கன்னா வாஸ்து வேற வேற மாதிரி இருக்கும். சில வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு வாசலா இருக்கும், சில வீடு பார்த்தீங்கன்னா மேற்கு வாசலா இருக்கும், சில வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசலா இருக்கும். இப்படி வாசல்கள் மாறி இருக்கும். அப்போ நம்முடைய வீட்டினுடைய டைரக்ஷன் எல்லாமே மாறி இருக்கும். உங்களுடைய வீட்டினுடைய டைரக்ஷன் எந்த பக்கம் மாறினாலும் சரிதாங்க, அங்க வந்து தென்கிழக்கு பகுதியில் மட்டும்தான் சமையலறை இருக்க வேண்டும். அதுதான் முதல் தரமான சிறப்பான சமையல் அறை அப்படி சொல்லக்கூடியது எது? தென்கிழக்கு பகுதி என்று சொல்லக்கூடிய அக்னி பாகத்தில் வரக்கூடியது தான். அப்போ நம்முடைய உணவு இருக்கு இல்லைங்களா, நம்ம சாப்பிட்ற சா சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அங்க போய் நின்று பெண்கள் வந்து வேலைக்கு, அதாவது பெண்கள் வந்து வேலை பார்க்குறாங்க இல்லையா, அந்த உணவு ரெடி பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய அன்பு முழுவதுமே அந்த உணவில், அதாவது அந்த சாப்பாட்டுல இறங்கும். அவ்வளோ அழகா இருக்கும், அவ்வளவு ருசியா இருக்கும் சாப்பாடு. நீங்க என்னதான் ஹோட்டலில் போய் சாப்பிடுங்க, எங்க வீட்டில் சாப்பிட்ட மாதிரி வந்து இல்லைன்னு சொல்லி ரொம்ப பேர் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நல்ல நல்ல அற்புதமான சமையல் பண்றவங்களுக்கு நான் சொல்றேன், நான் சுமாரான சமையல் பண்ணா கூட சரிதாங்க, என்னதான் இருந்தாலும் சரிதான். வீட்டில் வந்து அம்மாவோட கையால ஒரு ஒரு கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு தயிர் ஊற்றி கூட சாப்பிட்றோம். அதே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. என்ன இருந்தாலும் சரிதான், நான் வெளில எங்கே சுற்றினாலும் சரிதான், வீட்டுக்கு வந்துட்டு என் ஒய்ஃபோட கையால் அவங்க வந்து அவங்க என்ன சாப்பாடு போட்டாலும் சரிதான், அவ்வளோ ஆனந்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் எப்படின்னா, அங்கே உங்களுக்காக தயாரிக்கப்படக்கூடிய அந்த உணவில் வியாபார நோக்கம் கிடையாது. உங்கள் மீது அன்பு வைத்து நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ, நம்ம வீட்டுக்காருக்கு இதெல்லாம் பிடிக்கும், நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கும், கொஞ்சம் காரம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும், கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தால் நல்லா இருக்கும், இப்படிலாம் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க இல்லையா? அப்போ பார்த்து பார்த்து அவங்க பண்ணுறாங்கல்ல, அப்போது செய்யும்போது அவங்களுடைய அன்பு அந்த உணவு உணவின் மூலமாக வெளிப்படும். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டா கூட சரிதாங்க, அதன் மூலமாக உங்களுடைய உடலுக்கு எந்த விதமான தீங்கும் வர வரவே வராது. அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அப்படி ஒரு மிக மிக சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியதுதான் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் சமையலறை அப்படி சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு அக்னி அக்னி மூலை. சரிங்களா? அக்னி. இப்போ கிச்சன் வந்து இந்த இடத்துல வச்சிடுறாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில இடத்துல பார்த்தோம்னா அந்த கிச்சனை வச்சுட்டு அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் இங்கே இருக்குது, சமையல் மேடை இங்கே இருக்குது, தென்கிழக்கு பக்கத்தில் வச்சுட்டோம். வச்சோன்னு வந்து கிழக்கு பார்த்தா சமையல் பண்ணுறோம். அந்த லாஃப்ட்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது செல்ஃப் ஃபுல்லாக வந்து எல்லா பொருளும் வைக்கிறது செல்ஃப் அடிப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க சார், மாடுலர் கிச்சன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படி சொல்லி சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து கிச்சனுக்கு மேலேயோ, அதாவது சமையல் அந்த அந்த அடுப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயே இருந்தால் தான் மேடம் உங்களுக்கு ஈஸியாக எடுக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படி சொல்லுவாங்க. தயவு செய்து அது மாதிரி வைக்காதீங்க. கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய சுவற்றில் எந்த விதமான பலுவும் இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி இருக்கவே கூடாது. எதனால அப்படின்னா, தெற்கு பக்கமாக இருக்கக்கூடியதும் மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய சுவற்றின் பக்கம்தான் நம்ம வந்து நம்ம வெயிட்டை ஏற்றணும்னு சொல்லி நம்ம பேசிக்கில் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதுதான் கரெக்ட். சரிங்களா? அப்போ இந்த நம்முடைய நமக்கு தேவையான டப்பா இதெல்லாம் ரொம்ப இடத்துல அப்படிதான் வச்சிருக்காங்க. மாடுலர் கிச்சன் சூப்பராக செலக்ட் சூப்பராக செக் சூப்பராக வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்கட்டு. ஒரே ஒரு விஷயம் நினச்சிக்கோங்க, அவங்க வைக்கட்டுங்க. சரிங்களா? நம்ம எங்கே சொல்கிறோமோ வைக்கிறது தான் வந்து அவங்க, நமக்கான வேலையாட்கள் தான் வந்து அவங்க. எதனாலனா நம்ம காசு கொடுக்குறோம் அவங்களுக்கு. இந்த பக்கத்தில் வை, எனக்கு இங்கே வேண்டாம்னு சொல்லி சொல்லுங்க. கிழக்கு பக்கமாக எப்பயுமே வெயிட்டை ஏற்றவே ஏற்றாதீங்க. இன்னொரு இன்னும் இன்னொரு விஷயம் வந்து ஒரு தொந்தரவு ஒன்று இருக்குங்க. கிச்சன் மேடை இருக்குது, அதுக்கு முன்னாடியே வச்சுருந்தாங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் எடுக்கிறப்போ உங்கள் மேலே அனல் படுமா படாதா? நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். அடுப்பு மே அடுப்பு மேடை இப்படி இருக்குது, முன்னாடி டப்பாலாம் வச்சுருக்காங்க, அதை ஏ அதை அப்படி எகிரி வந்து நீங்கள் அதாவது எம்பி அப்படி எடுக்கும்போது உங்களுடைய உடல் மீது வெப்பம் வருமா வராதா? இல்லை அப்படின்னா வந்து கடுகை வந்து எண்ணெயில் போட்டுட்டோம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுந்து இல்லை டப்பால தான் இருக்குன்னு சொல்லி உளுந்து எடுக்க போகிற நேரத்தில் கடுகு வெடிக்குமா வெடிக்காதா? என்ன ஆகும்?
புரியுதுங்களா? இது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு. ஆனால் கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய சுவற்றில் கனமான பொருட்கள், கனமில்லாத எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதாங்க, அலமாரியா இருந்தால் கூட சரிதான், சரிங்களா? தயவு செய்து வைக்காதீர்கள். கிழக்கு முகமாக நாம வெயிட்டை ஏற்றக்கூடாது. அப்படி வெயிட்டை ஏற்றணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களினுடைய வளர்ச்சி சரியா இருக்காது. ஓகேங்களா? அவங்களுடைய அவர்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்காது, பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்காது. பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா இதே மாதிரி சின்ன சின்ன விஷயம் தாங்க. இதுதான் வந்து வாஸ்து, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்போ வந்து இப்போ இப்போ உங்கள் வீட்டில் பாருங்க, சரிங்க, இப்போ இந்த இடத்துல வந்து கிச்சன் வச்சா வந்து இவ்வளோ சிறப்புன்னு சொல்லி சொல்லிட்டீங்க சார். ஆனால் இந்த இடத்துல வந்து கிச்சன் இல்லை, இந்த இடத்துல அதே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாசல் இருக்குது, எங்களுக்கு வந்து வாசல் வந்துடுது. நான் அப்போ அப்போ வந்து இப்போ எந்த பக்கம் வந்து கிச்சனை வைக்கலாம்? அந்த வாசல் வந்து அந்த பக்கம் வந்து வச்சிருக்கேன் நான். அந்த வாசல் வந்து உச்ச வாசல், நீச வாசல் இதெல்லாமே வந்து போன வகுப்பில் நம்ம பார்த்துருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ இந்த இடத்துல வந்து வாசல் இருந்தால் வந்து எது மாதிரியான வாசல்ங்கிறது உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன். அது வந்து நீசமான வாசல், அது நீசமான வாசல் வந்து அது. அப்போ நம்முடைய வளர்ச்சியில எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய தாழ்வு நிலையை கொடுக்கக்கூடிய வாசல் அது. சரிங்க, இங்கே வாசல் வச்சுட்டாங்க, நான் வேற கிச்சன் வந்து வேற பக்கம் வைக்கிறதுக்கு இதுக்கான ஒரு ஆல்டர்னேட்டிவ் வந்து ஒன்று இருக்குல்ல, சரிங்களா? அப்போ வந்து அந்த விஷயத்தை சொல்லுங்க அப்படின்னா, இதற்கு நேரெதிராக இது தென்கிழக்கு வந்துடுது இல்லைங்களா, இங்க வடமேற்கு இருக்கு இல்லைங்களா, இந்த வடமேற்கு பாகத்தில் நாம் கிச்சன் வைத்துக் கொள்ளலாம். ஓகேங்களா? இது வந்து இந்த விஷயம் வந்து ஓகே, அவ்வளவுதான். ஓகேங்களா? வச்சுக்கலாம். பண்ணவே முடியலப்பா, என்ன பண்றது, தாராளமாக வந்து இந்த பக்கம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு டாய்லெட் இதெல்லாம் வந்திருக்கு அப்படி சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு பக்கம், வடமேற்கு பக்கத்தில் வந்து நம்ம இந்த பக்கம் தான் சார் டாய்லெட் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கான ஒரு ரெமெடியும் வந்து அதுக்கு வந்து ஒரு தீர்வு வந்து அடுத்தது பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து கிச்சன் வைக்கலாம், சரிங்களா? ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல கிச்சனை வந்து நீங்கள் வைக்கிறீங்க, வைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா சமையல் மேடை வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடாது, எங்கே வடக்கு ஒட்டி இருக்கக்கூடாது. வடக்கு பக்கம் வந்து என்ன பண்ணுறீங்க நீங்கள், நீங்கள் வெயிட்டை ஏற்றிடுறீங்க. அப்போது இந்த வாயுவிய மூலை வந்துடுதா, அங்கே வந்து அங்கே வெயிட்டை ஏற்றிடுவீங்க. அந்த இடத்த வந்து சுத்தமாக இருக்க வந்து ஃப்ரீயாக விடுங்க. அந்த இடம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீட்டினுடைய அமைப்பில் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து ரெஸ்ட் ரூம் இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. சரி, ஓகே, ரெஸ்ட் ரூம் வந்து வேற பக்கம் நம்ம வச்சிருக்கோம். இப்போ கிச்சன் மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல வச்சுக்கலாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வடக்கு ஒட்டிய வடக்கு பக்கமாக பார்த்து சமையல் பண்ணுறதுங்கிற அந்த மேடை வச்சிருக்காங்க இல்லையா, தயவு செய்து அதை அது மாதிரி வைக்காதீங்க, வைக்கவும் கூடாது. எப்படி வைக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கிழக்கு பாகம் இருக்கு இல்லைங்களா, கிழக்கு இந்த இடத்துல வந்து நீங்க மேடையை வச்சுக்கோங்க. எப்படி இந்த இடத்துல வச்சிருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல மேடை வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமாக வந்து வந்துடும் நமக்கு, சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இங்க இன்னும் வந்து நம்ம சமையல்லாம் பண்ணுவோம். இந்த இடத்துல நம்ம நின்றுட்டு இருப்போம், இங்க இருந்து வந்து சமையல் பண்ணுவோம். அப்போ கிழக்கு பார்த்து நம்முடைய சமையலும் வந்துடுது, சரிங்களா? கிழக்கு பார்த்து நின்ற சமையலறை வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து வெயிட் ஏற்றவில்லை, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய மேற்கு பக்கத்துலேருந்து வந்துடுது, எந்த விதமான தொல்லையும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேற்கு மேற்கு பக்கமாக பார்த்து நின்று வந்து சமையலும் பண்ணக்கூடாது. இதுக்கு உள்ள போகிறதுக்கு வந்து வாசல் வந்து இந்த இடத்துல வச்சுக்கலாம். இந்த எட்ஜில் வந்து வச்சுட்டோம்னு வச்சுக்கலாம், அது வந்து உச்ச வாசலாகவும் அமைஞ்சிரும். அப்போது கிச்சனாக இருந்தாலும் சரி, அது எந்த ரூமாக இருந்தாலும் சரிதாங்க, அந்த ரூமில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் ஒரு ஸ்கொயர் போட்டு வந்து ஒரு இடத்த இடத்த நீங்கள் கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ள வாஸ்து செயல்பட ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? எப்படி நம்முடைய உடலில் எந்த பாகத்தில் வந்து நம்ம தொட்டாலும் சரிதான், எந்த பாகத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ஊசியால் குத்தினாலும் சரிதான், அதன் மூலமாக ஒரு வலியை நம்ம உணர்கிறோம் இல்லையா, வலி வருது இல்லையா, அது மாதிரி தான் வாஸ்து. நீங்கள் வந்து நீங்கள் வீட்டை வந்து ஐம்பதுக்கு ஐம்பது கட்டியிருக்கேன், நாற்பது நாற்பது கட்டியிருக்கேன், இதுக்கு மட்டும் தான் நான் வாஸ்து பார்த்தேன், உள்ளே இருக்கிற ரூம் தனித்தனி ரூம்லாம் வாஸ்துலாம் பார்க்க தேவையில்லை அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. உள்ளே இருக்கிற ஒவ்வொரு ரூமுக்குமே வந்து வாஸ்து இருக்கு. சரிங்களா? அப்போது இந்த பக்கத்துல இருந்து வச்சுக்கலாங்க. சரிங்க, இந்த பக்கத்தில் வச்சுட்டோம், சமையல் மேடை வச்சுட்டோம். வச்சா கூட இந்த பக்கத்தில் இந்த சுவர் இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து அந்த மாடுலர் கிச்சன் அந்த அந்த கப்போர்டு வைப்பாங்க இல்லையா, கப்போர்டு தயவு செய்து வைக்காதீங்க. எங்கே வைக்கணும்னா தெற்கு பக்கம், தெற்கு பக்கமாக இந்த சைடு வந்து கப்போர்டு வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக கப்போர்டு வச்சுக்கலாம், இந்த சைடு ஃபுல்லாக கப்போர்டு வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக எல்லாம் வெயிட் ஏற்றுங்க, தாராளமாக வைக்கலாம். நீங்கள் கீழே கூட வந்து கீழே ஃபுல்லாக அந்த மேடையை வந்து இங்கேருந்து வந்து ஃபுல்லாக ஸ்டாண்டு மாதிரி அப்படியே கொண்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கை கழுவுறதுக்கான அந்த அந்த சிங்க்கு பாத்திரம் கழுவுறதுக்கு விஷயத்தை வந்து இந்த ஓரத்துல இருந்து வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சமையலறை வந்துடும். இங்கே இந்த அளவு பார்த்தீங்கன்னா வந்து அடுப்பு மேடை வந்து இந்த இடத்துல வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொருள் வைப்பதற்கான அந்த கபோர்டு முழுக்களுமே ஃபுல்லாக வச்சிடலாம், வால்லையும் வச்சிடலாம், அந்த மேடைக்கு கீழேயும் வச்சுக்கலாம். அப்போ நமக்கு வந்து பலவிதமான ரொம்ப யூஸ்ஃபுல் ரொம்ப விஷயங்கள் வருது. சரிங்களா? அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இரண்டாவது செகண்ட், இது இவ்வளோதாங்க, ஒன்று இரண்டு மட்டும்தாங்க இருக்குது. இதுக்கப்புறம் வந்து எந்த பக்கத்துல இருந்து சமையல் பண்ணலாம் அப்படின்னா அந்த பக்கத்தில் சமையல் பண்ணலாம் தான், இருந்தாலும் அவ்வளவாக சிறப்பு இல்லை. இந்த பக்கத்தில் வரும்போது வந்து என்ன ஆகும்னா இதனுடைய பலன் வந்து என்ன ஒரு விஷயம் வந்து பார்த்துக்கோங்களேன். இது வாயு மூலை பக்கமாக வர்றதுனால இந்த பக்கத்தை இந்த பக்கமாக வாயு மூலையில் நீங்கள் ச நீங்கள் சமையலறை வைத்திருந்தால் உங்களுடைய வீட்டிற்கு விருந்தினர்களுடைய வருகை அதிகமாக இருக்கும். அடிக்கடி இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீட்டில் இருந்தோம்பா, அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தக்காரங்க வந்து யாருமே திரும்பி பார்க்கவே இல்லை. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து வாரத்துக்கு வந்து ஒரு பத்து பேர் வந்துடுறாங்கப்பா அப்படின்ட்டு வந்து நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு விருந்தினர்களுடைய வருகைகள் இருக்கும். அப்போ என்ன ஆகும்? அதாங்க காற்று, வாயு. அந்த வாயு பக்கமாக இருக்கக்கூடிய சமையலறை நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் வீட்லேயும் சரிதான், இல்லை அப்படின்னா நீங்கள் போகிற போகக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் வீட்டிலாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கெல்லாம் போய் பாருங்கள். அங்கே வந்து அது மாதிரி சொன்னாங்கன்னா அந்த வீட்டில் வந்து கிச்சன் நீங்கள் இங்கேருந்தே சொல்லலாம், உங்கள் வீட்டில் கிச்சனை வந்து வடமேற்கு பக்கமாக இருக்கின்றதா, அந்த வாயு மூலையில் இருக்கான்னு அதை பாருங்க. அப்போது அங்கே வைக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே பறந்துடும். எப்படி காற்றுல வந்து எப்படி அடித்து ஓடுது இல்லையா, காற்றுல எல்லாமே பறக்குது இல்லையா, அது மாதிரி நம்ம வாங்கி வைக்கக்கூடிய மளிகை பொருட்கள் எல்லாமே ஒரு மாதத்திற்கு வரக்கூடிய மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்கி வைப்போம். அது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துலையோ பத்து நாளையோ டோட்டலாக காலி ஆகிடும். அதுதான் வந்து வாயுமுலை சமையலறை. இது வந்து இது இது வந்து இரண்டாவது தரம் எது? சரிங்க, இதமெல்லாம் காலியாகாம இருந்து என்ன பண்றோம் அப்படின்னா இதை இதை பற்றியான சில ஒரு ஒரு நல்ல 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 ஒரு சின்ன ஒரு ஒரு அழகான ஒரு குறிப்புகளை நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் இமான் அவர்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக தொகுத்து வழங்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.